அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் madurai sivasathya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். வாழ்க்கை அப்படின்றது ஒரு பூந்தோட்டம் உண்மையிலேங்க. நம்ம வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், உண்மைதானே? ஆனா வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், ஆனா போராட்டமே வாழ்க்கை ஆயிடக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கருத்தே. நீங்க நல்லா யோசித்து பாருங்களேன், பிரச்சனை ஏன் வருது? ரெண்டு விஷயத்தினால வருது. ஒண்ணு, பேசி பேசியே பிரச்சனை வருது. இன்னொன்னு, பேசாம இருந்தாலும் பிரச்சனை வரும். பிரச்சனை வராம இருக்கணும்னா ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு என்ன தெரியுங்களா? அன்பா இருக்கணும். இன்னொன்னு அன்பானவர்களோடு இருக்கணும். நம்மளை சுத்தி நீங்க நல்லா ஒரு விஷயத்த நினைச்சு பாருங்களேன். நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்மளால மாத்தவே முடியாது. ஆனா நம்மளை சுத்தி யார் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்றது நாமளா தானே இருக்க முடியும். அன்பு, கோபம் ரெண்டு விஷயத்த எடுத்துக்கோங்களேன். இப்போ கணவனுக்கு கோபம் வரலாம், மனைவிக்கு கோபம் வரலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல கோபம் வரக்கூடாது அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். அப்படி வந்துச்சுன்னா ஃபைட்டு தான் வரும், உண்மைதானே? அப்போ அன்பா இருக்கணும் அப்படின்னோன்னா இந்த கோபம், இந்த அன்பு, இதுல எது பெஸ்ட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கோபம் என்பது 100 நோயை உண்டாக்கக்கூடியதுங்க. ஆனா இந்த அன்பு அப்படின்றது 1000 நோயை குணப்படுத்தக்கூடிய ஒண்ணு. வாழ்க்கையில யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? இப்போ பிரச்சனை இல்லாதவன் மனிதன் கிடையாது, சரிங்களா? சண்டை வரலன்னா அது வீடே கிடையாது, கணவன் மனைவியே கிடையாது. தொல்லைகள் தராவிட்டா அவங்க பிள்ளையே கிடையாது. அன்பை பொழியாவிட்டால் அவங்க பெத்தவங்களே கிடையாது. நம்மளை புரிஞ்சுக்கிட்டா அவங்க உறவினர்களே கிடையாது. நம்மளை புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் நம் நண்பர்களே கிடையாது. உண்மைதானுங்க. நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம யார் கூட பயணம் பண்றோம் அப்படின்றதுல தாங்க நம்ம மகிழ்ச்சியே நிரம்பி இருக்கு. நன்றி.